தியானம் செய்யும் போது ஆழமான உறக்கம் வருகிறது. அது தடையா என்ற கேள்வி என்னுள் நம்பிக்கை இழக்க செய்கிறது. இது இயல்பா? எப்போதாவது இது நிகழ்கிறது? என்னுடைய குருநாதர் யார் என்ற கேள்வியும் அதிகரித்துக் கொண்டே இருக்கிறது. என்னுடைய புரிதல் மட்டும்தானா? அதாவது தியானங்கிறது வந்து முதல்ல நம்ம அந்த அலைபாயிர தன்மையை நிறுத்தின உடனேயே சிலவங்களுக்கு வந்து தூக்கம் வந்துருது. அது வந்து தியானத்துல எத்தனையோ படிகள் இல்லை. அதுல சிலவங்களுக்கு வந்து தியானத்துல தூக்கம் வருது, சிலவங்களுக்கு தூங்க தூக்கமே போயிடுற நிலை இருக்கு. அவங்க தூங்கணும்னு நினைச்சாலும் தூக்கம் வராது, பிறகு பகலையும் தூக்கம் வராது, ராத்திரியும் தூக்கம் வராது, அப்படி சில இதுகள்லாம் இருக்கிறாங்க. அதனால அதெல்லாம் வந்து எத்தனையோ ஸ்டேஜ்கள் இருக்கு. அதனால நம்ம அதை ஒரு ஒரு இதா நினைக்க வேண்டாம். மொத்தத்துல வந்துச்சுன்னா நீங்க செய்யறத கொஞ்சம் ஆர்வமா செய்யுங்க, அவ்வளவுதான். ரொம்ப சிரமப்பட்டு நம்ம எதையுமே செய்யக்கூடாது. ஒரு இயல்பா உங்களுடைய எந்த விதமான தியானம் உங்களுக்கு பொருத்தமா இருக்கோ அந்த விதமான தியானத்தை நீங்க பண்ணுங்க. உங்க நீங்க செய்யறது வந்து உங்களுக்கு சுவாரஸ்யமா இருக்கணும். உங்களுக்கு சுவாரஸ்யத்தை இல்லாதபடி போர் அடிக்கிற மாதிரி இருக்கிறத பண்றதோட உங்க உங்களை உங்களுடைய தியானமே உங்களுக்கு சுவாரஸ்யத்தை கொடுக்குற மாதிரி இருக்கணும். அப்படிப்பட்ட தியான அமைப்புகளை பண்ணிக்கிட்டுங்க. அந்த குருநாதர் யாருன்னு சொல்லி நீங்க கேக்குறீங்க, ஒரு கேள்வி கேட்டிருந்தீங்க. குருநாதர்ங்கிறது என்னன்னு சொல்லி சொன்னா, இப்ப சில பயிற்சிகளுக்கு வந்து இந்த மாஸ்டருக்கு வந்து எல்லாம் அவர் தான் தெரிஞ்சவர், நாம தெரியாதவங்கிற மாதிரி தான். ஒரு தெரிஞ்சவர் வந்து தெரியாதவருக்கு வழிகாட்டுறதுங்கிறதுன்னா அவர் சொன்னதை நம்ம அப்படியே ஃபாலோ பண்ணணும். ஏன்னா நமக்கு தெரியாது, அவருக்கு தெரியும். அதனால அவர் சொன்னதை அப்படியே கேட்டு நம்ம ஃபாலோ பண்ணணும். இப்ப இந்த ஞான மார்க்கங்கிறதுன்னு சொல்லி சொன்னா இங்க ஃப்ரெண்ட்லி ரிலேஷன்ஷிப் தான். இங்க நம்ம வந்து ஒரு ஃப்ரீயா நம்ம எக்ஸ்சேஞ்ச் பண்ணிக்கிறோம். நம்ம நம்முடைய வியூஸை வந்து ஒரு கலந்துரையாடல நம்ம எக்ஸ்சேஞ்ச் பண்ணி, ஒரு நண்பர்கிட்ட நம்ம எப்படி பேசிக்கிறோமோ அந்த மாதிரி நம்ம பேசிக்கிறோம். அதனால என்ன சொன்னா மொத்தத்துல நம்ம தெரியணும், தெரியறதுக்கு எது உதவி அதெல்லாம் நம்ம எடுத்துக்கிடணும். நம்ம அந்த நோக்கம் என்னன்னு சொன்னா நம்ம தெளிவடையணுங்கிறத நோக்கம். அதுக்கு எது எதெல்லாம் பயன்படுதோ அதெல்லாம் பயன்படுத்திக்கணும். எல்லாமே குருவா எடுத்துக்கிடலாம், எல்லாத்தையுமே உதவியா எடுத்துக்கிடலாம். புத்தர் தேடி தேடி அனுபவப்பட்டு ஞான ஒளி பெற்றார். தேடாம பேசாம இரு என்று சொல்கிறீர்கள். தேடி தேடி ஆகாது என்று சும்மா இருந்தால் ஞான ஒளி கிடைக்கும். அனுபவப்படாமல் சும்மா இரு என்று சொல்கிறீர்களே, அனுபவப்பட்டால் தானே சும்மா இருக்க முடியும். நீங்க என்ன சொல்றீங்களோ அதான் நானும் சொன்னேன். ஆனா வேற ஏதோ ஒரு வார்த்தையில நீங்க சொல்றீங்க, அவ்வளவுதான். அதான் நாம வந்து முயற்சி பண்ணி தான் நம்முடைய நமக்கு சக்தி இல்லைங்கிறத புரிஞ்சிட முடியும். நீங்க முயற்சியே பண்ணாம உங்களுடைய இயலாமை தெரிஞ்சிட முடியாது. நீங்க எடுத்த எடுக்கல என்னால முடியாதுன்னு உட்காந்தீங்கன்னு சொன்னா அது எப்படி முடியும்? அது நீங்க முயற்சி பண்ணி பார்த்து நம்மளால முடியாதுங்கிறது தெரிஞ்சாதான் உண்மையிலே நீங்க ஒத்துக்கிடுவீங்க. இல்லைன்னு சொன்னா நம்ம முயற்சி பண்ணத்தான் செய்வோம்.
அப்ப நம்ம வந்து நம்மளுடைய உணர்ச்சிகளை சீரமைக்க வந்து முடியாதுங்கிறத நம்ம வந்து எத்தனை தடவை முயற்சி பண்ணி பார்த்து அது முடியாதுன்னு தெரிஞ்சதுக்கு அப்புறம் தான் அந்த முடிவுக்கே வர முடியும். ஆனா நீங்க சொன்னதான் நானும் சொல்றேன், நான் வேற ஒரு வார்த்தையில சொல்லியிருப்போம் போல தெரியுது. பிரச்சனைகளுக்கு தீர்வு காண தனிமையில் கண்ணாடி முன் நின்று அழுதபடி கண்ணாடியில் தெரியும் என் உருவத்திடம் என் பிரச்சனைகளை கூறி கதறி அழுதபின் மனது லேசாக உணர்கிறேன். இது எனது வழக்கம். ஆனால் அழுவது குடும்பத்திற்கு ஆகாது என்றும் அழுவது அபசகனம் என்றும் கூறுகிறார்கள். இது சரியா? அதாவது எப்படின்னு சொல்லி சொன்னா, இப்ப நம்ம வந்து நம்முடைய இதை வந்து ஒருத்தர்ட்ட வந்து ஏதோ ஒரு வகையில எக்ஸ்பிரஸ் பண்றது மூலமா ஒரு ரிலீஸ் கிடைக்கும், ஒரு ஃப்ளோ, ஏதோ ஒரு வகையில நீங்க உங்களுடைய இதை வந்து ஒரு மூவ்மெண்ட் விட்டுறீங்க. இது ஏதாவது ஒரு இந்த அழுறதுதான் வழிநீட்டு எத்தனையோ வழிகள் இருக்கு. இதான் அந்த கத்தார்சிஸ்ன்னு சொல்லி சில இதுகளெல்லாம் வந்து அந்த மாதிரி நல்லாம சொல்றாங்க. ஏதோ ஒரு ஏதோ ஒரு வழியில இப்ப வேற ஒண்ணும் செய்ய வேண்டாம். நீங்க வந்து ஒரு ஒரு கிலோமீட்டர் நீங்க ஹை ஸ்பீட்ல ஓடி போய் உட்காருங்க, மனம் அப்படியே நின்றோம். நீங்க எவ்வளவு பிரச்சனை என்ன துக்கமா இருக்கட்டும், ஒரு ஒரு கிலோமீட்டர் வந்து ஹை ஸ்பீட்ல ஓடிட்டு போய் உட்காருங்க, மனசு அமைதியாயிரும். ஏதோ ஒரு வகையில உங்களுடைய அது வந்து ஒரு எக்ஸ்பிரஷன் ஆயிரும். இது ஏதோ ஒரு எத்தனையோ விதமான அணுகுமுறைகள் இருக்கு. இப்ப நீங்க அந்த மாதிரி வந்து உங்களுக்கு இது பிடிச்சிருக்குன்னு சொல்லி சொன்னா அடுத்தவங்களுக்கு தெரியாது, இதனால வந்து அபசகனம் அது இதெல்லாம் பண்ணணுங்கிறது இல்லை. இப்ப இதெல்லாம் ஒரு பயிற்சி முறைகள் அதெல்லாம். ஆனா இதெல்லாம் வந்து இந்த மாதிரி நீங்க அதுல வந்து அதுக்கு எதிர்ப்பு ஏதோ ஒரு வகையில அது போறணும்னு நினைக்கிறீங்க. உண்மையில என்னன்னு சொல்லி சொன்னா உங்களுடைய பிரச்சனை வந்து இருந்தா இருந்துட்டு போட்டுன்னு விட்டுருங்க, அந்த நாளே அது போயிடும். ஏன்னா நீங்க எதிர்ப்பு பண்றதுனாலதான் உங்க பிரச்சனை வந்து பலம் பெற்றுக்கிட்டே இருக்கும். இது வேண்டாம் வேண்டாங்கும் போது இருந்தா இருந்துருங்கன்னா அது போயிடும். அது நாம வந்து தப்பா புரிஞ்சுக்கிட்டு நம்ம அதுக்கு எதிர்த்து போராடணும்னு சொன்னா ஏதோ ஒரு வழியில எதிர்கொண்டா நமக்கு பிரச்சனை இல்லாம போயிடும்னு சொன்னா அது திருப்பி திருப்பி அதே தான் பண்ணிட்டே இருக்கணும். இது இருந்தா இருந்துட்டு போட்டுன்னு சொல்லி நீங்க விட்டுட்டீங்கன்னு சொன்னா அந்த முன்னாடி அது போயிடும், அது பலம் இழந்து போயிடும். ஏன்னா உண்மையிலே வந்து எதிர்ப்பு மீறி தான் உங்களுடைய எதிர்பார்ப்புக்கு விரோதமா நடந்தா தான் உங்களுக்கு துக்கம். நீங்க பழையபடி என்னன்னு சொன்னா எதிர்பார்ப்பை கொண்டாடுறீங்க, துக்கமே வரக்கூடாது, பிரச்சனையே வரக்கூடாதுன்னு பழையபடி எதிர்பார்ப்பை தான் கொண்டாடுறீங்க. இருந்தா இருந்துட்டு போட்டுன்னு விட்டாச்சுனால இந்த எதிர்பார்ப்பு உணர்வு முதல்ல முடிஞ்சு போயிடுது. எதிர்பார்ப்பு உணர்வு போயிட்டுன்னு சொன்னாலே அங்க எந்த துக்கமும் வர்றதுக்கு வாய்ப்பே கிடையாது. நீங்க துக்கம் இருந்தா இருந்துட்டு போட்டுன்னு சொல்லுங்க, அந்த நிமிஷத்துல துக்கம் இல்லாம போயிடும். அப்ப என்னன்னு சொன்னா உண்மையில வந்து நம்முடைய உணர்வுகளை எதிர்த்து போராடுறதுதான் பிரச்சனை. ஆனா இதெல்லாம் வந்து ஒரு ஆரம்ப காலத்துல நீங்க முயற்சி பண்ணி நீங்க முயற்சி பண்ணி பண்ணி பாக்குற ஒரு வழியில இதை வச்சுக்கிடலாம். ஆனா கடைசி வரைக்கும் இதை நீங்க பண்ணணும்னு அவசியம் இல்லை.